ஒரு கமெண்ட் வந்திருக்கு.
என்ன கமெண்ட்டுப்பா?
அக்கா அண்ணனுக்கு லேடிஸ் கெட்டப் போடுங்க.
ஏம்மா, யாரும்மா அந்த கமெண்ட் பண்ணா? புண்ணியவதி, வேற கமெண்ட்டே உங்களுக்கு கிடைக்கலையா?
அதெல்லாம் தேவை கிடையாது. நீங்க என்ன சொன்னீங்க?
என்னம்மா இப்படி கமெண்ட் பண்ணீங்க?
கமெண்ட் பண்ண சொன்னீங்கன்னா பண்ணியாச்சு. இன்னைக்கு போட்டு ஆகுறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
வாங்க மேக்கப் பண்ண ஆரம்பிச்சிடலாமா?
ஓகே.
ஓகேவா?
புண்ணியவதி, நீங்கள் பண்ண வேலை அங்கே பாருங்க, லேடிஸ் கெட்டப் போடுறாங்க பாருங்க, வீடியோலாம் பார்த்துங்க.
ஆரம்பிக்கலாமா?
தருமா சிச்சி நல்லாவே இல்லை. நான் வந்து லபாக்கு.
எங்கிட்ட இதுல லேடிஸ் கெட்டப் போடுறது பார்க்கவே சரி. வேற கமெண்டே கிடைக்கலையா?
நான் அப்பாவுக்கு வந்து லிஃப்ட் கட்சுனேன்.
கொண்டா.
நான் வந்து அப்பாவுக்கு லிஃப்ட் கட்சுனேன்.
பாப்பாக்கு.
அம்மா, அப்பாவுக்கு லிஃப்ட் கட்சுது.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
கண்ணை மூடுங்க.
அம்மா, நானும் வச்சுக்கிறேன் அப்பாவுக்கு. அங்க அப்பாவுக்கு மேக்கப் போட்டலாமா? லைக் பண்ணுங்க.
இரு இரு,
அப்பாவுக்கு லிஃப்ட் கட்சுறேன்.
நான் அடிக்கிறேன்.
நீ மட்டும் அடிக்கிற, நான் அடிக்கிறேன்.
இதையும் போட்டியா? சுச்சோ, போச்சு.
இது.
இது பண்ணுங்க. இங்கே பாருங்க. ம், நல்லா.
வாய். இப்ப கண்ணை தர அப்பா.
விடுங்க போதும். மிஸ்ஸே வேற ஓரத்துக்கிட்ட.
அப்பா வேணாம்.
அப்ப வேலைக்கு போகல.
அவ்வளோதான், ஃபினிஷ். என்ன தூங்கிட்டீங்களா?
பாருங்க, பொம்பளை கெட்டப் சொன்ன மாதிரி போட்டாச்சு.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல. இருக்காதுங்களா பின்ன?
நீங்கள் சொன்ன மாதிரி லேடிஸ் கெட்டப் போட்டாச்சு. அடுத்தது என்ன பண்ணலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதை பண்ணியிருக்கேன், பார்க்கலாம் வாங்க. என்னங்க?
பாருங்க, லேடிஸ் கெட்டப் போட்டாச்சு. இந்த மாதிரி கமெண்ட் நான் வாழ்க்கையிலே பார்த்ததில்ல. அது எனக்கு லேடிஸ் கெட்டப் போட்டுருக்காங்க. அதனால் இந்த மாதிரி டாஸ்க்லாம் கொடுக்காதீங்க, வேறு நல்ல டாஸ்க்காக கொடுங்க. ஏன்னா இது ரொம்ப கஷ்டமாக லேடிஸ் கெட்டப்லாம் போட்டு என்னெல்லாம் எத்தனை பேர் சிரிப்பாங்க இந்த வீடியோலாம் பார்த்துட்டு.
ஆ?
அதனால் வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு இந்த வீடியோ அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களுக்கு மறக்காமல் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க.